ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெயில் காலத்தில் ஏற்படுற ஸ்கின் அலர்ஜி வந்து தேங்காய் எண்ணெய் குளியல் சோப் யூஸ் பண்ணுறதுனால சரியாகும். எப்படின்னா 2 டைம்ஸ், அதாவது மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து 2 டைம் வந்து நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் குளியல் சோப்பை பயன்படுத்தி குளிக்கிறதுனால வியர்வையினால் ஏற்படுற வேர்க்குரு, ஸ்கின் அலர்ஜி, கொப்பளங்கள் இதெல்லாம் வந்து சரியாகும். நம்ம கண்டிப்பாக காலையிலையும் நைட்டும் தேங்காய் எண்ணெய் குளியல் சோப் யூஸ் பண்ணுனா அது வந்து நம்ம பாடியில் உள்ள அழுக்கு எல்லாம் நீக்கினாவே அது வந்து ஸ்கின் அலர்ஜி வந்து ஏற்படாமல் தடுக்கும். நம்ம யூஸ் பண்ணுற பர்ஃப்யூம்ஸ், பவுடர்ஸ், லோசன்ஸ் இதெல்லாம் வந்து நம்மளோட ஸ்கின்னை வந்து க்ளோஸ் பண்ணி வியர்வை வந்து வெளியேறாமல் நிறைய அலர்ஜி உண்டாக்கும். ஆனால் தேங்காய் எண்ணெய் குளியல் சோப் போட்டு நம்ம குளிக்கும்போது அந்த அழுக்கெல்லாம் போயிட்டு எந்த அலர்ஜியுமே வராமல் ஸ்கின்னை பாதுகாக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரிசல்ட் தெரியும். தேங்காய் எண்ணெய் குளியல் சோப் பற்றிய வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள், யூஸ் பண்ணி பாருங்கள். நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம், நீங்களும் யூஸ் பண்ணி ரிசல்ட் பாருங்கள். Thank you.